இரண்டு போட்டிகளில் பங்கு பெற்றியோர் பங்கறிகள் ஏழு பேருக்கு சந்தர்ப்பம். தயவு செய்து வீரர்களுக்கு கைப்பற்றுவதற்காக பல முயற்சிகளை
முப்பத்தஞ்சு வருஷ ஆண்டு நிறைவை முன்னிட்டு எங்களோட உருத்திரா சன சமூக நிலையத்தால் நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான நிகழ்வு ரெண்டு நாளைக்கு நடந்தது. அதை நான் காணொலியாக நான் எடுத்திருக்கிறேன். என்ன நிகழ்வுண்டா, முதலாவது நாள் வந்து ஒரு நிறைய விளையாட்டு நிகழ்வு. உங்களுக்கு விளையாட்டுன்றாலே எல்லாருக்கும் வந்து ஒரு பிடிச்ச ஒரு விஷயந்தான். இந்த நிகழ்வு வந்து என்ன மாதிரி இருக்க போதுண்டா, முதலாவது நாள் வந்து குறிப்பிட்ட விளையாட்டெல்லாம் நடந்தது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரையும் விளையாட்டில் வந்து பங்கு பெற்றினவேல். அந்த விளையாட்டெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து பகுதி ஒன்று, அடுத்த பகுதி ரெண்டு என்று பா காணொலியை நான் பிரித்து போடுறேன். இதிலே ஒரு முக்கியமான ஒரு நாடகம் நாடக நிகழ்வு வந்து நடைபெற்றது. அது வந்து tamil மக்கள் அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடகம். பார்த்துட்டு நீங்கள் அந்த நாடகம் வந்து எப்படி என்று இருக்குன்னு சொல்லுங்க. இந்த காணொலி விட்டு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்த காணொலியை நான் அதை பதிவு செய்கிறேன். ஏன்னா அந்த காணொலி மட்டும் வந்து அந்த நாடகம் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட வருது. முதலாவதாக என்னென்ன விளையாட்டு போட்டி விளையாட்டுகள் நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிகழ்வு இல்லாமல் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு இப்போ வீட்டில் இருந்து கதைக்கிறேன் நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நான் வந்து இடையில தான் போனான். அங்கேயே வந்து கதைச்சி அங்கேயே இப்போ சொல்லலாம் போயிட்டு காணொலி வந்து சில சில காணொலி வந்து எடுத்தது நான். மிச்ச காணொலி எல்லாம் வந்து எடுத்தது எங்கள் நண்பர்கள்லாம் எடுத்தது. அதனால் வந்து அந்த இடத்துல கதைக்கலாம் போயிட்டு ஒரு ஒரு விளையாட்டு வரைக்கும் நான் என்னென்ன நிகழ்ச்சின்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோயி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி எங்களை காணொலிக்குள்ளே போகலாம். கன நாளைக்கு பிறகு இப்போ காணொலியை மீண்டும் தொடர்றேன். என்னத்துக்குண்டா நான் இந்த காணொலி எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு காணொலியில் நான் சொல்கிறேன் என்னத்துக்கு இப்படி பிரேக் ஆகினு சொல்லி. அதுக்கு பிறகு வீடியோ வந்து கண்டினியூவாக வரும். மறக்காமல் புதுசாக யாராச்சும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து முதலாவதாக நாங்கள் அந்த சவுக்கு மரம் ஏறுறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஒரு மூன்று ஃப்ரெண்ட் படிகள் சேர்ந்து பிளான் பண்ணினாங்க. அந்த பிளான் பண்ணின வீடியோவிலேருந்து அப்படியே நாங்கள் மிச்சத்தை தொடருவோம். அப்போ முதலாவது யார் ஏற போகிறீங்க இப்போ?
டேய், முதல் ரியாஸை விடுமாடா, ரெண்டாவது பண்ண விடு, மூன்றாவது நீ இல்லை, நாலாவது பிரியன் எல்லாம் முத்து நிகடும்.
ஓ ஓ பெரியந்தன் முத்து.
இல்லை, அவன் மேலே நிற்பாங்கடா. அது பிறகு
சப்பாத்தெல்லாம் புதுசு, சப்பாத்தெல்லாம் புதுசு.
நம்பி ஜானு எங்க
அப்போ ஒரு விளையாட்டுலையும் பங்கு பெறலையோ? ஏ ஏ முதலாவது விளையாட்டு நிகழ்வு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தான் நடந்த.
விளையாட்டில் பங்கு பெற்றலாம். மெயின்டைன் பண்றோம்.
சின்ன பிள்ளைகளுக்கு வந்து என்ன மாதிரி நிகழ்வுண்டா, இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து ஓடி வந்து அதில் வந்து பலூன் இருக்கும். அந்த பலூனை வந்து ஊதி உடைச்சிட்டு யார் ஃபஸ்ட்டாக உடைக்கணுமோ அவையில் ஓடி இப்போ நாங்கள் எண்டுக்கு போனால் அவையில் தான் முதலாவது.
இறக்கி ஊதுங்க, இறக்கி ஊதுங்க. காத்த விடாம ஊத வேணாம். நல்லா இறக்கி ஊதுங்க.
சரி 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 சரி. அவர் இல்லை, ஊத வேணுமே. ஊதுங்க ஊதுங்க.
எல்லாம் ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க, நல்லா இறுக்கி ஊதுங்க, இறுக்கி ஊதுங்க உடைய. ஆ ஆ
இது
வேறு மாணவர்கள் இருந்தால் தங்கள் பெயர்களையும் பதிவு செய்து கொள்ளலாம்.
ரெண்டாவது நிகழ்வு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சின்ன பிள்ளைகளுக்கு தான். அது வந்து இப்போ ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு போத்தில் ஒன்று இருக்கும், முன்னுக்கு வந்து அந்த வேசின் ஒன்று இருக்கும், அதுக்கு வந்து தண்ணி நிரப்பி இருக்கும், அதில் ஒரு ஜொக்கு ஒன்று இருக்கும். அந்த ஜொக்கில் இருந்து தண்ணி எடுத்து அப்படி இந்த போத்திலுக்கு நிரப்பிட்டு யார் ஃபஸ்ட்டாக போயினுமோ அவையில் முதலாவது ரெண்டாவது மூன்றாவது என்று பிரிப்பினம். அந்த நிகழ்வு ரெண்டாவதாக நடந்தது.
ஆ அதே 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 அஞ்சு அஞ்சு ஒரே போத்தல்.
தயவு செய்து அன்பான பெற்றோர்கள் உங்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் நீங்கள் நிற்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை குழப்ப வேண்டாம்.
இந்த விளையாட்டு வந்து நிறைய பேர் நீங்கள் காணொலியில எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. குறிப்பிட்ட இடத்துல வந்து போல் ஒன்று இருக்கும். இடத்துல இருந்து ஓடி வந்து அந்த போலை எடுத்து அங்கே ஒரு வளையம் ஒன்று இருக்கும், அந்த வளையத்தில் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த போலையெல்லாம் எடுத்து வளையத்தில் வச்சுட்டு இப்போ இந்த அப்படி இங்கால ஒரு எண்ட் இடம் இருக்கும், அந்த இடத்துக்கு போனால் அவையெல்லாம் பெஸ்ட்.
ஓடி ஓடு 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 திரும்பி ஓடு திரும்பி ஓடு திரும்பி ஓடு. ஏய் ஏய் இங்க இங்க இங்க
ஐயோ கிசானா இப்படி செஞ்சு விட்டீங்க கடைசியில். எல்லாரும் பக்கப்படாம பாருங்க கொஞ்சம்.
நிகழ்வு நடைபெறும் இடத்துழைப்பு தாருங்கள்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
மூன்றாவது மெயினாக வந்து அதில் வந்து பங்கு பெற்றினது கூடுதலாக சின்ன பிள்ளைகள்லாம் வந்து பங்கு பெற்றினவேல். அதால் வந்து ஒரு முப்பது மீட்டர் ஓட்ட நிகழ்வு அதுவும் வந்து நடைபெற்றது. அது ஓட்டத்தில் எத்தனை ஆகுது?
பத்து வயதுக்கான மாணவர்களுக்கானது.
என்ன விளையாட்டு போகிறீங்க?
குறிபாத்தறிதல். குறிபாத்து.
ஓடினால் நீங்கள் போட்டியிலிருந்து விலக்களிக்கப்படுவீர்களா?
அடுத்தது வேக நடை. சில பேர் சாதாரணமாகவே வேக நடையாக தான் நடப்பீங்க.
பக்கத்து வீட்லேயோ மாங்காயில் இருந்தால் குறி பார்த்து எறிவீங்க. அப்படி எறிகிறாக்களுக்கு இந்த விளையாட்டு ஒரு முக்கியமான விளையாட்டாக இருக்கும். ஒரு போட் ஒன்றில் ஒரு ரவுண்ட் மார்க் இருக்கும். அந்த பந்தால் வந்து குறி பார்த்து அந்த சின்ன மார்க்குக்கு வந்து எறியணுமோ அவைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் கொண்டு கொடுப்போம்.
அதாவது கரண்டியிலே தேசிக்காய் வைத்து தேசிக்காய் விழுந்த இடத்திலிருந்து நடக்க முடியாது.
சின்ன ஒரு கரண்டி, அந்த சின்ன கரண்டியில் வந்து தேசிக்காய் ஒன்றை வச்சுட்டு வாயில் வச்சுட்டு அப்படியே நடந்து போகணும். இப்போ நடந்து போய்க்க வந்து தேசிக்காய் கீழே விழுந்துச்சுன்னா திருப்ப ஃபஸ்ட்டில் இருந்து நடந்து வர மாதிரி இருக்கும். டம்ளர் ஒன்று இருக்கும். அந்த டம்ளரை வந்து நாங்கள் தலையில் வச்சுட்டு ஸ்பீடாக நடந்து போகணும். யார் ஃபஸ்ட்டாக போயிடணுமோ அதில் வந்து அவைல் வின். எல்லா நிகழ்வையும் நீங்கள் பார்க்கும்போது என்ன இப்படி எல்லாம் வந்து செய்யணும்னு சில பேர் கேட்பீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து கிராமத்தில் எல்லாம் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள். சில பேர் இந்த நிகழ்வெல்லாம் நீங்கள் முதல் சின்ன பிள்ளையாரு கேட்க செஞ்சுருப்பீங்க. யாரெல்லாம் இந்த நிகழ்வு செஞ்சுருக்கிறீங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டாக வேறு ஓடணும்டா ஓடி தான் போகணும். ரெடி?
நடைபெற இருக்கும் நிகழ்வை தொடர்ந்து நடைபெற இருக்கும் நிகழ்வு பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் பதினைந்து முதல் எங்கே தலையணை சண்டையில் ஈடுபடும் ஆண்கள் யாரும் காரியாலயத்துக்கு வந்ததாக தெரியவில்லை.
இதுக்கு பிறகுதான் எங்கண்ட முக்கியமான விளையாட்டு வந்துட்டு தலையான சண்டை. தலையான சண்டைக்கு பேர் கொடுக்கறதுக்கு வந்து ஆக்களை கூப்பிட்டுட்டேன். நான் முன்னுக்கே போயிட்டேன். முதலாவதாக பேர் கொடுத்தது நான் தான். வீட்டில் எல்லாம் நீங்கள் கிடுகு பின்னிங்க தெரியும் தானே, அந்த கிடுகை வந்து யார் வேகமாக பின்னினமோன்னு சொல்லி அது ஒரு விளையாட்டு நிகழ்வாக நாங்கள் செஞ்சினாங்க.
ஆம், இப்பொழுது மிக வேகமாக அந்த எமது தாய்மார் நடுவர்கள்.
அதே மாதிரி பின்னுக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்ட் எல்லாரும் வந்து பேர் கொடுத்துட்டு அப்படியே தலையான சண்டைக்கு நாங்கள் போயிட்டோம். தலையான சண்டை பேர் கொடுக்க வந்து நிற்கிறோம். இது வந்து நீங்கள் சாய்ஸ் பண்ணி போயிடலாம். அது அப்போ அவையில் விடுறாக்களை தான் நீங்கள் பார்த்து போகிற மாதிரி இருக்கும்.
நான் போனேன் அவன் சும்மா
கிறிஸ்மரம் வருவோம். என்ன இருபத்தஞ்சு அடி கிறிஸ்மரம். எல்லாரும் நல்ல பேரை ஆர்வமாக கொடுத்து நீங்கண்ணா. பையந்தாண்ணா பேரை கொடுங்க பையந்தாண்ணா பேரை கொடுங்க பையந்தாண்ணா பேரை கொடுங்க. கொடுத்துட்டோம். முதலாவது இவெண்ட்டுக்கு வந்துட்டோம்.
பிரதாப், விதுஷ்டன், குசாந்த், குசந்தன் கேட்டுக்கொள்கிறோம்.
தலையான சண்டை. இதில் வந்து ஓப்பனிங் டீம் ஒருத்தரும் வரையில, அதால் வந்து நாம் வந்து இதில் முதலாவது நிற்கிறேன். பையந்தாண்ணா நீங்களும் நிறைய பேர் வந்து பேர் கொடுத்தது. ஆனால் அதில் வந்து பேர் கொடுத்த ஆட்கள் எல்லாம் தலைமுறைவாகிட்டாங்க. மிச்ச பேரை காணையில். வந்த பிறகு அப்படி இந்த தலையான சண்டை விளையாட்ட நீங்கள் எப்படி என்று பார்ப்பீங்க இன்றைக்கு. ஆடே உண்ட பேர் தான்டா கொடுத்தது. ஆ அடுத்த ஆள் யார்? முதலாவதாக பிரண்படியன் தலையான சண்டைக்கு போயிட்டான். வீடியோ நீங்கள் பார்ப்பீங்களா என்ன நடந்தேன்ட்டு ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். முதலாவது டீம் இதில் வந்து தலையான சண்டை அடிக்கிறது ரெடியாக நிற்கிறோம். என்ன கிட்டவா வரணும், கிட்டவா. கீழே எல்லாம் சேஃப்டிக்கு மெத்தையெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். அதால் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. உயரம் வந்து குறைவு. டேய் அடியும் கூட அடக்கண்டு. அடுத்தது நீ நம்ம கொஞ்சம் சரி. இதில் யார் விழ பையனு தெரியல. மக்களே பொறுத்திருந்து பார்ப்போம். டேய் கிட்டவா போங்கடா. ஆனால் இதே போய் ஏதாவது சண்டேண்டா இப்படி அடிடா. ராய் அடி கொண்டு
தலையணை கைபிடித்த
தலையான சண்டைன்ற உடனே இந்த வீட்டில் இருக்கிற தலையாணி அதையெல்லாம் எடுத்து அடிக்கிறேன்டு இல்லை. அந்த தலையான சண்டைக்கு வந்து அதுக்கண்டே ஒரு தலையாணை வந்து செய்வினம். அதை தைச்சி வடிவாக ஒரு கணக்கான சைஸில் வந்து செய்வினம். ஆனால் நாங்கள் அடித்த தலையாணை வந்து அது ஒரு வீட்டில் இருந்தது, எங்கே இருந்து கொண்டு வந்தேன்னு தெரியாது. அதால் ஒரு அடி அடிக்கவே கை அப்படி அப்படி ஒரு அடி இப்படி அடிக்கலாமல் அப்படி ஒரு வெயிட்டாக கிடந்தது. அதால் தான் கையை எடுத்து நான் இப்படி இப்படி அடித்தேன். அதே கஷ்டமாக தான் இருந்தேன்.
விழாவில் ஆம் இப்பொழுது அங்கு எமது வீர
தலையான சண்டை வந்து அந்த பேர்லேயே வந்து இருக்குது தலையான சண்டைண்டு. ஆனால் இங்கே சொன்னது அப்படின்னா தலை கடிக்கிறதில்ல, இந்த தோல் தோலுக்கு தான் அடிக்கணும்னு சொல்லிச்சுன்னா அது உண்மையோ என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தலையான சண்டைண்டா தலையில் அடிக்கிறேன்னு தான் நான் கேள்விப்பட்டது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அதையும்.
நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிகழ்வு இந்நிகழ்வில் பங்குள்ளீர்கள் அவர்களுக்கான நிகழ்வு இடம்பெறும். தலையணை சண்டை நிகழ்வு
எப்படி?
தூரத்தினை சரி பார்த்துக் கொள்ளுவோம்.
அங்கே மிகவும் உற்சாகமாக வீரர் ஒருவர் சகலரையும் வீழ்த்திக் கொண்டிருக்கின்றார். ஆம், அந்த வீரருக்கு எமது உற்சாகம். ஆம், இதோ அடுத்த வீரர் சளைத்தவர் இல்லை, உங்களை விட நான் சளைத்தவன் இல்லை என அங்கே வீரர் விளையாட்டுக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்.
யூடியூபர் இப்ப எத்தனை பேரை விழுத்திட்டார்.
ஆம், எங்கே உங்கள் உற்சாகம்? ஆம், வீரர் வெற்றி இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வீரரை யாராலும் வீழ்த்த முடியவில்லையா? இதோ எமது வீரர், அடுத்த வீரர் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக அங்கே போட்டிக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார். விரைவாக போட்டியில் பங்கேற்றுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம், அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றியோ தோல்வியோ வந்து அதை நாங்கள் சகஜமாக ஏற்றுக்கொள்ளணும்.
பிஸ்கட்
தலையானைச் சண்டை முடிஞ்ச பிறகு பெண்களுக்கு திரும்ப விளையாட்டு நிகழ்வு தொடங்கின. அந்த நிகழ்வு வந்து அதில் வந்து முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து பெஸ்ட்டாக வரதா இருந்தால் நீங்கள் வீட்டை சாப்பிடாம வரணும். ஒரு மேசையில் வந்து ஒரு பிஸ்கெட் பிஸ்கெட் ஒரு குறிப்பிட்ட பிஸ்கெட் இருக்கும். அந்த பிஸ்கெட் அதுக்கு பிறகு அங்கால ஒரு சோடா இருக்கும், ஒரு இருநூற்றம்பது மில்லி லிட்டர் சோடா. இந்த சோடா இருக்கும். முதலாவது ஒரு இடத்துல இருந்து ஓடி வந்து அந்த பிஸ்கெட்டை ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்தா பிறகு அதுக்கு பிறகு அந்த சோடாவை குடிச்சிட்டு அங்கால முடிகிற இடம் இருக்குது. அந்த முடிகிற இடத்துக்கு யார் ஃபஸ்ட்டாக போயினமோ அவையில் வந்து போட்டியில் முதலாம் இடம்.
இந்த மைதானத்தின் வேலியோரம் நிற்கின்ற அம்மாமாருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து உங்கள் பார்வையாளரிடத்திற்கு செல்லவும். பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான நிகழ்வு.
இதுக்கு பிறகுதான் முக்கியமாக நான் அந்த நர்சரியிலாம் நீங்கள் இந்த விளையாட்டு நீங்கள் செஞ்சுருப்பீங்க. சங்கீத கதிரை. சங்கீத கதிரை வந்து எப்படி என்றால் ஒரு சுற்றி வர ஒரு கதிரை இருக்கும். அந்த கதிரையில் ஒரு ஆக்கள் இருப்பினும் இப்போ பாட்டு போடணும். அந்த பாட்டு போடைக்க நாங்கள் ஓடணும். பாட்டு எப்போ நிற்கிதோ அந்த பாட்டு நிற்க நாங்கள் அந்த இடத்துல இருந்துடணும். யாருக்கு வந்து அந்த கதிரை வந்து இல்லாமல் போதோ அவையில் வந்து அவுட். கடைசி வரைக்கும் யார் நிற்கணுமோ அவையில் தான் வின்.
ஓடி செல்லுங்கள், நடந்து செல்ல வேண்டாம். ஓடிப்போங்க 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 ஓடிப்போங்க.
இதில் இதில் எத்தனை பேர் அவுட்டாக போயினோம்? இந்த நேரத்தில் மூணு பேர் அவுட். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதலாவது முதலாவது
ஆண்களுக்கான சங்கீத கதிரை.
முதலாவது நடந்தது பெண்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆண்களுக்கு.
மோகன் இருந்துட்டானே? ஆ, அங்கே இருந்துட்டான்.
ஆப்பா இதென்ன அங்கடா? அதான் அதான் பார்த்தேன் நாளைக்கு அதான் கிடைக்கா. ஆ சரி சரி, அதான் ஆ கதிரையா முட்டி முடிஞ்சு.
வயசு வெறும் இலக்கம்தான். அதனால் இந்த காணொலியில் நீங்கள் பாருங்க, இந்த சங்கீத கதிரில் வந்து கடைசி வரைக்கும் யார் நிற்கிறேன்ட்டு. ஐயோ கடவுளே! இந்த காணொலியில் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், நான் வந்து பாதி காணொலி தான் எடுத்தேன். அதுக்கு பிறகு நான் எடுத்த காணொலிக்கு வந்து உதவினது யாருண்டா, இப்போ வீட்டில் வந்து யார் தேங்காய் வேகமாக திருவினமெண்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னத்துக்கண்டா இப்போ வர்ற நிகழ்வு வந்து அப்படி தான் இருக்க போகுது. மூணு நிமிஷம் டைம் கொடுத்தனாங்க. அந்த நேரத்தில் வந்து யார் கூட தேங்காய் வந்து திருவினமோ அவையில் வந்து போட்டியில் வந்து முதலாம் இடம். இப்போ நாங்கள் திரும்பி முடிஞ்ச பிறகு வெயிட் போட்டு பார்ப்போம், அதில் வந்து முதலாம் இடத்துக்கு யார் நிற்கணுமெண்டு.
அங்கே தேங்காய்களை திருவிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷம்?
போட்டி நிறைவடைந்து விட்டது.
உங்களுக்கு அந்த தேங்காய்கள் தந்து தரப்படும். தயவு செய்து நடுவர்களின் தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு. எனவே
இதுக்கு பிறகு வர்ற விளையாட்டு எல்லாம் வந்து இருபது வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து விளையாடின ஒரு விளையாட்டை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான், இந்த வயசு மட்டும் வித்தியாசமாக இருக்கும்.
இரண்டு போட்டிகளில் பங்கு பெற்றியோர் இன்றி மேலதிகமாக யார் இருப்பின் அவர்கள் பங்கு பெற்றலாம்.
வேண்டுகோளுக்கிணங்க ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆண்களுக்கு இருபது வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து வேக நடை.
நீர் நிரப்பி நீருக்குள் பந்தறிதல், நீர் நிரப்பி நீருக்குள் பந்தறிதல் ஏழு பேருக்கு சந்தர்ப்பம் உண்டு.
அடுத்து வந்து இந்த இதில் வந்து முதலாவதாக வந்த நிகழ்வு வந்து அந்த ஒரு தண்ணி தண்ணி ஒரு போத்தலுக்கு நிரப்பிட்டு இப்போ இந்த அதிலேருந்து இஞ்சால் ஓடி வந்து ஒரு பந்து இருக்கும். அந்த பந்தை எடுத்து முன்னுக்கு ஒரு வாளி இருக்கும். அந்த வாளிக்கு யார் ஃபஸ்ட்டாக போடணுமோ அவையில் போட்டுட்டு முதலாவது இடத்துக்கு நீங்கள் போகலாம். எப்படி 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 அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்கி இஞ்சால் சைட்டில் நின்றுட்டு வாங்க, போடாங்க.
நடைபெற இருக்கும் நிகழ்வினை தொடர்ந்து நடைபெற இருக்க சந்தர்ப்பம் வழங்கப்படும். தடி சுற்றி ஓட்டம்.
குயின்சன் திஷானி இம்மாணவர்களை
என்னடா சும்மா இருக்கவே அப்படியே போர் அடிக்குது, எங்களுக்கு ஒரு நிகழ்வுமே வராதுன்னு அப்படியே இருக்கிற நேரம் தான் அதுக்கு பிறகு அறிவிச்சவேல் முட்டி உடைக்கிற நிகழ்வு. அப்படியே போய் வேகமாக போய் முதல்ல அது பேரை கொடுத்துட்டு முட்டி உடைக்க போயாச்சு. இந்த முட்டி உடைக்கிற விளையாட்டில் வந்து பக்கத்தில் மட்டும் நின்றுடாதீங்கோ, ஏனெண்டா முட்டிக்கு படுறன்னுட்டு இப்போ இந்த உங்களை மண்டைக்கு பட்டுரும். அதால் வந்து இந்த நிகழ்வு வந்து தள்ளி இருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு கோடு ஒன்று கீறி இருப்பினும் அதுக்கு நடுவில் வந்து முட்டி இருக்கும். அந்த முட்டியை வந்து யார் இப்போ அடிச்சு உடைக்கணுமோ அவையில் வந்து வெற்றியாளராக கருதப்படும். இப்போ முதலாவதாக வந்து என்ன தான் வந்து கருத்த கலர் துணி உண்டு, அந்த துணியை கட்டி போட்டு சுற்றி விட்டுட்டு அப்படி எப்படின்னா நாங்கள் அந்த பொக்ஸுக்கு போய் ஒரு கெஸ்ஸிங்கில் அடிக்கணும். காணொலியை பாருங்க மக்களே, முட்டி நான் உடைச்சி நானோ இல்லையோண்டு
சரி சரி, இதுதான் இதுதான்.
வெற்றிகரமாக முட்டியை உடைச்சிட்டேன். இது வந்து எப்படின்னா ஒரு நடக்கிற ஸ்டெப்பை வச்சு கணிச்சு ஒரு குறிப்பில் அடிக்கிறது. மற்றபடி சில பேருக்கு இது லக்கு அப்படி எல்லாமே இருக்குது, சில பேருக்கு மிஸ் ஆகும், சில பேர் அந்த முட்டிக்கு பக்கத்தில் போய் எல்லாம் வந்து முட்டியை அடிக்கணுன்னுட்டு இப்போ இந்த இந்த இடம் இல்லைன்னுட்டு வேறு இடத்துக்கு போயினோம். அப்படி நிறைய பேருக்கெல்லாம் நடந்திருக்கும். முட்டி உடைக்கிற நிகழ்வோடு அப்படியே ஆறு மணி ஆறரை கிட்ட ஆகிட்டு இருளை வலிக்கிட்டுது. இதுக்கு பிறகுதான் கயிறு இழுத்தல் நிகழ்வு வந்து நடைபெற்றது. இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து இருக்குது. அதனால முதலாவது வந்து நடந்தது வந்து ஆண்களுக்கு. இதுலேயும் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் உண்டு. திருமணம் ஆன ஆண்களுக்கும் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் அப்படின்னு சொல்லி தான் முதல் கயிறு இழுக்க விட்டது. சரி, நாங்கள் இழுப்பம் பண்ணிட்டு ஒரு தைரியமாக நாங்கள் டீம் எல்லாம் ஒவ்வொரு ஒரு டீம் எல்லாம் நாங்கள் ஆக்களை ஆக்களை எடுத்துட்டு அதுக்கு பிறகு திருமணமான ஆண்கள் அங்கால பார்த்தா ஒரு குரூப் அனுப்பினோம். அப்படி இந்த காணொலியில் நீங்கள் பார்ப்பீங்க, அங்கால வந்து எல்லாம் நல்ல உடம்பானாக்கள் இப்போ அங்கால இருக்கிற ஒரு ஆள் வந்து இஞ்சால இருக்கிற ரெண்டு பேருக்கு சமம். அப்படி இருந்தவே ஆட்கள் வந்து கூட இருக்கிறதால இப்போ எங்கள் எல்லாட்ட பேரையும் வந்து எடுத்துகிட்டு நடுவர்களே எல்லாட்ட பேரையும் வந்து பிரித்து பிரித்து ஒவ்வொரு டீமாக அவையிலே செட் பண்ணி விட்டவேல். அதுக்கு பிறகு நாங்கள் வேறு டீமுக்கு போயிட்டோம். ஒரு நாலு டீம் வந்து இருந்தேன். நாலு டீம்லேயும் வந்து கயிறு இழுத்தல் நிகழ்வு வந்து நடைபெற்றது.
ஆம், இதோ வீரர்கள் மிக உற்சாகமாக கயிறுத்தல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து வீரர்களுக்கு இடையூறு யாரும் மைதானத்துக்கு செல்ல வேண்டாம். செய்து வாருங்கள். இவ்வளவு நேரமும் போட்டிக்கு வாங்கிய ஒத்துழைப்பை மீண்டும் வாங்குங்கள். அன்பான வீரர்களே, அன்பான இளைஞர்களே, இவ்வளவு நேரமும் போட்டிகள் சிறப்பாக இடம்பெற்றது. அதே போன்று போட்டிகள் இன்னும் சிறக்க வேண்டும்.
அதுதான் பதியுங்கடா.
தயவு செய்து வீரர்களுக்கு இடையூறு விளைவிக்காமல்.
இறுதியாக நீங்கள் எதிர்பார்த்த விளையாட்டு வந்து வந்துட்டு மக்களே, அதுதான் சறுக்கு மரம் ஏறுறது. இது வந்து நிறைய பேர் தனியவே ஏறிவினோம். ஒவ்வொரு ஒரு ஆக்களாக வந்து இந்த நிகழ்வில் வந்து ஒரு பத்து நிமிஷம் குடிப்பினோம். இப்போ நார்மலாக பத்து நிமிஷம் குடிப்பினோம். அது வந்து தனியாக ஏறுறதா இருந்தால் சிலது அதுக்கு குறைவாக தான் குடிக்கணும். நிறைய பேர் நின்றா குறைவாக குடிப்பினோம். சமூக மரத்தில் வந்து கிரீஸ் ஓயில் எல்லாம் அடித்து வச்சிருப்பினோம். அதெல்லாம் நாங்கள் கையால் வலிச்சு வலிச்சு மேலே வந்து பணப்பரிசு அது வந்து இருக்கும். அதை நாங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த காணொலியை அப்படியே பாருங்க, சவுக்கு மரம் ஏறுறது எப்படின்னு பயங்கர கஷ்டம் மகளே. நாலு பேர் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் ஏறுறது ஓகே. இப்போ கீழே வந்து நிற்கிற ஆள் வந்து அவர் தான் வந்து மூன்று பேரையும் மிச்சம் மூன்று பேரையும் தாங்கி கொண்டு நிற்கணும். ஆனால் கீழே இருக்கிறாக்களுக்கு வந்து ஒரு பயங்கர கஷ்டமாக இருக்கும். எங்கே டீமில் நின்ற படியன் வந்து எப்படி எங்களை தாங்கி கொண்டு நின்றாருன்னு தெரியலை. இப்போ அந்த படியனை சப்போர்ட்டால் தான் நாங்களும் வின் பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் டீமோட ஒத்துழைப்பால் தான் நாங்களும் அந்த சவுக்கு மரத்தில் நாங்கள் வின் பண்ணாங்க. இது வரைக்கும் நான் இந்த நிகழ்வை வந்து தூரத்துலேருந்து தான் பார்த்ததே தவிர இது வரைக்கும் நான் பங்கு பெற்றிய ஒரு நிகழ்வும் வந்து செய்யலை. என்னத்துக்குண்டா இப்போ பெரும்பாலும் இந்த ஊரில் வந்து நடக்கலை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு எங்கள் ஊரில் வந்து நடந்திருக்கு முதல் முறையாக. அதனால தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு முக்கியமாக பதிவிடணும் பண்ணுறதுக்காண்டியே நான் பதிவிடுறேன். இதே மாதிரி உங்களோட ஊர்லேயே நிறைய நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த நிகழ்வு எல்லாம் நீங்கள் இப்படி நடந்தால் மறக்காமல் காணொலியாக எடுத்து பதிவிடுங்க. பார்க்காதாக்கள் பார்ப்பினோம். நிகழ்வெல்லாம் காமெடியான விளையாட்டுகள் எல்லாம் இதில் நிறைய நடந்தது. எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இதோ வீரர்கள் அந்த பொற்கொடியை கைப்பற்றுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டுகின்றார்கள். அவர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
டேய் அவன் நல்ல உயரண்டா. இப்போ அஞ்சு பேர் வரணுமேண்ணா?
ஆ ஜிம்ல.
இல்லை இல்லை, அந்த படியன் முதல் மேலே போகணும். அவன் ஆடே ஆக்களை பிடிச்சி தாண்டா இதில் நம்ம வரணும்டா. சார்ஜ் இல்லையே.